ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதத்துக்கான இட்லி பொடி தீர்ந்துடுச்சு. நான் புது பேட்ச் ரெடி பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது ஒரு மந்துக்குங்கனால நான் கொஞ்சம் அளவு அதிகமாகவே பண்ணுறேன். ஒரு 20 வத்தல் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். இது உருட்டு உளுந்து, தொலி இல்லாத உளுந்து, முழு உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது துவரம் பருப்பு எடுத்திருக்கேன் 1/4 கிலோ. இதுக்கு பதில் கடலைப்பருப்பு கூட யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பூண்டு வந்து கருவேப்பிலை மணத்துக்கு எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் கருவேப்பிலை இப்போ பறித்தது. இது போக பூண்டு கொஞ்சமாக எடுத்து தட்டி வச்சுருக்கேன். இது மணத்துக்கு ருசியும் கொடுக்கும். அப்புறம் அசஃபோட்டிடா, அப்புறம் உப்பு. இவ்வளவும் தேவையான பொருட்கள். வறுக்கிறதுக்கு தேவையான பொருள் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் எதுக்கு நம்ம ஒரு பூண்டு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் எதுக்கு வறுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அதோட ஹீட்டிங் வந்து டெம்பரேச்சர் அதிகம். அதனால நமக்கு சீக்கிரம் பொருள் தீஞ்சு போகாது. அதனால தான் நம்ம வறுக்கிற ஐட்டங்களுக்கு நல்லெண்ணெயை யூஸ் பண்ண சொல்கிறோம். அதோட டெம்பரேச்சர் வேல்யூ கூடுதலாக இருக்கும். இப்போ பாத்திரத்தை வச்சாச்சு. பாத்திரம் சூடாயிட்டங்கிறது அனுபவப்பட்டவங்க கை வச்சு கண்டுபிடிக்கலாம். அனுபவம் இல்லாதவங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி எடுத்து நீங்கள் இப்படி விட்டிங்கன்னா பாத்திரசம் மாதிரி பாத்திரத்தில் ஓடும். இப்படி இருந்தாச்சுன்னா பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டுன்னு அர்த்தம். இது ஒரு செக்கிங் மெத்தடு, வேணும்னா பண்ணலாம். இப்போ நல்லெண்ணெயை விட்டாச்சு. நம்ம இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தனியாக சொல்லி வாங்கி வச்சுருக்கோம். வீட்டுக்கு அதை தான் உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ பூண்டை முதல்ல போடுறோம். ஏன்னா பூண்டு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால அது வறுபடுறதுக்கான டைம் அதிகம் எடுக்கும். அதனால அதை மொதல் போடுறோம். பச்சை கருவேப்பிலையை போட்டாச்சு. இதுவும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். இதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சமூக வலைத்தளங்கள்னு பார்த்தாச்சுன்னா எல்லா ப்ராடக்ட்ஸுமே பொடி ஐட்டங்கள் எல்லாமே விலைக்கு தான் வாங்குறாங்க. முன்னாடி ஒரு தலைமுறை, எங்கள் முந்தின தலைமுறைகள் இப்படி இல்லை. ஆனால் இன்றைக்கி வாங்குறாங்க. நல்ல பொருளாக இருந்தால் வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எல்லா பொருளும் நல்லா இருக்குமான்னு எனக்கு சொல்ல முடியாது. ஒரு முறை நான் ஒரு இட்லி பொடி கடையில் வாங்கி அவசரத்துக்கு சாப்பிட வேண்டி வந்துச்சு. அதில் அவ்வளவு டேஸ்ட்டு கண்டிப்பாக அதில் அஜினோமோட்டோ சேர்த்துருக்காங்க. இப்போ இந்த பொருட்களை நம்ம ஓரளவுக்கு வறுத்து அரை பதத்துக்கு வறுத்தாச்சு. இனி பொன்னிறமாக வறுக்கிற வரைக்கும் வறுத்துட்ருக்கணும். 1 hour எடுக்கும் கிட்டத்தட்ட. 1/4 கிலோ இருக்கிறதுனால அளவு குறையும் போது டைம் குறையலாம். கிட்டத்தட்ட எனக்கு இது வறுபட ஒன் ஹவர் ஆச்சு. பொன்னிற வறுத்தல் அப்படிங்கிறது இதுதான். பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லாவே வறுபட்டாச்சு. இப்போ கடைசியாக சேர்க்க வேண்டிய பொருட்கள் உப்பும் பெருங்காயமும் சேர்க்குறோம். உப்புக்கு நான் ஹிமாலயன் சால்ட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது இல்லைன்னா பொடி உப்பு, கல் உப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஹிமாலயன் சால்ட் போடும்போது நம்ம சாதா போடுற உப்பை விட கொஞ்சம் குறைச்சி போடணும். சாட் ஐட்டங்களுக்கு ஹிமாலயன் சால்ட்டு நல்லாயிருக்கும். இந்த உப்புன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இதை ஆற வைக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு எப்படி 1 hour எடுத்துச்சோ ஆறுறதுக்கும் கண்டிப்பாக இது 1 hour எடுக்கும். 1 hour அப்புறம் தான் நம்ம பொடிக்க போகிறோம். இப்போ டைம் 1 hour ஆயிடுச்சு. எடுத்து மிக்சியில் போட்டு பொடிக்க போகிறோம். இதை பொடிச்சு வச்சுக்கிட்டா ஒரு மந்துக்கு எனக்கு வரும். இப்போ சின்ன அளவில் செய்கிறவங்க சின்ன கப்பில் எடுங்க. எல்லாமே 20 வத்தலுக்கு 5 வத்தல் எடுங்க. எல்லாமே அளவை குறைச்சிக்கோங்க.
இப்போ இதை மிக்சியில் பொடிச்சு நம்ம ஜாரில் அடைச்சி வச்சுக்கிட்டா 1 மந்த்துக்கு வந்துடும். இப்போ மேக்ஸிமமான பொடி வகைகளை நீங்கள் வீட்டிலேயே வேலைக்கு போகிற பெண்களால் எனக்கு முடியாது, புரியுது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் செய்ய ட்ரை பண்ணுங்கள். பெரிய அளவில் செஞ்சு வைக்கும்போது நமக்கு 1 மந்த் 2 மந்த் கூட வரும். இதை பாதியை யூஸ் பண்ணிவிட்டு பாதியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் நமக்கு 2 மந்த் கழித்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பொடி ரெடி ஆகிட்டு இப்போ நான் உங்களுக்கு அதோட கன்சிஸ்டன்சி காமிக்கேன். ஒரு பவுலில் எடுத்து நல்லெண்ணெய் விட்டாலே அதோட தரம் தெரிஞ்சிடும். இட்லி பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி எந்த எக்ஸ்ட்ரா பொருளும் கடைகளில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இட்லி பொடியோட டேஸ்ட்டு இட்லி பொடி மாதிரி இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இது எங்கள் ஸ்டைல், இடத்துக்கு இடம் மாறுபடலாம். சிலர் இதில் வேறு வேறு பொருட்கள் கூட சேர்க்குறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி எதாவது பொருள் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூட இன்றைக்கி ஒரு பொருள் சேர்க்கலை, அது நெசசரின்னு சொல்ல முடியாது, அதனால தான் நான் சேர்க்கலை. தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு என்ன பொருள்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. 1 மந்த்துக்கு தேவையான பொருள் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.